Hello friends, welcome to pop's kitchen corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் 10 சின்ன வெங்காயம், 10 பூண்டு, அப்புறம் 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சக்கப்புறம் மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வரணும். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆகி கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போது நம்ம மீடியம் சைஸ் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்தக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா உடனே மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக இருக்கும். இப்போது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு. காரம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கணும்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி 1 ஸ்பூன் போதும். எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போது நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு வச்சுருக்கேன். இது சேர்த்துக்கலாம். ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த டம்ளரில் தான் ரைஸ் எடுத்தேன். அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு காட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதுதான். இப்போது நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். 3 விசில் வரணும். இப்போது விசில் போய் நம்ம ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுட சுட எம்மியான டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.